உலக தமிழ் சொந்தங்களே, Trichy diary YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருச்சி மாநகர் தாராநல்லூர் பகுதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் செல்லாயி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மலைக்கோட்டையிலிருந்து சுமார் 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சீர்வரிசை ஏந்தி சென்ற பிரம்மாண்ட ஊர்வலத்தை தாங்க பார்க்க போகிறோம். திருச்சிராப்பள்ளிக்கு பல வரலாறுகள் இருந்தாலும் மன்னர் காலத்தில் கீழ அரண் சாலை கிழக்கு பகுதியில் போர் வீரர்கள் குடியிருப்பு பகுதியாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுத தளவாட தொழிற்சாலையாகவும் விளங்கியதை வீரமிக்க இந்த தாராநல்லூர் பகுதிங்க. இந்த தாராநல்லூர் பகுதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் கிராம தேவதை தாங்க செல்லாயி அம்மன் கோவில். இப்படி வரலாற்று சிறப்புமிக்க தாராநல்லூர் செல்லாயி அம்மன் கோவில் ஆண்டு திருவிழா வந்து இந்த ஆண்டில் திருச்சி மாநகரிலேயே முதல் முறையாக கேரள மாநிலத்தில் நடைபெறும் பிரம்மாண்டமான பொம்மை ஊர்வலம் நடப்பது போல திருச்சியில் நடைபெற்றதுங்க. அதில் பனிக்கரடி, கொரில்லா குரங்கு, நந்தி தேவர், பூதங்கள் மற்றும் கேரள நடிகர்கள் பட்டாளம் என பிரம்மாண்ட பொம்மை ஊர்வலத்துடன் நடன குதிரைகள் அணிவகுப்போடு நடைபெற்றதுங்க. இது மட்டும் இல்லைங்க, அங்கிருந்த பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து நடனமாட, பெண்கள் தலையில் அம்மனுக்கு சீர்வரிசை தட்டுடன் பிரம்மாண்டமான நடைபெற்ற இந்த ஊர்வல நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு செல்லாயம்மனுக்கு வேண்டுதலை நிறைவேற்றினாங்க. இது மட்டுமல்லாமல் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் வந்து இந்த ஊர்வலத்தை கண்டு ரசித்து அம்மனையும் வணங்கி சென்றாங்க. அதை பற்றிய ஒரு வீடியோ தொகுப்பு தாங்க பார்க்க போகிறோம். Trichy diary YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கும் திருச்சி மாவட்ட மக்களுக்கும் நன்றிகள் பல. இந்த யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வீடியோவும் 4K தரத்தில் தாங்க பதிவேற்றம் செய்கிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.